வணக்கம் மக்களே. பூனைக்குட்டி இன்னைக்கு காலையில் போனது இன்ன வரைக்கும் வரலைங்க. எப்போவுமே அப்படி இருக்காது. நான் தான் விட மாட்டேன் அதிகமாக வெளியே. வெளியே போச்சுன்னா வீட்டுக்கு வர தெரிய மாட்டேங்குதுன்னா. பெரிய குட்டி ஆயிடுச்சு, ஆனால் அது என்ன தெரிய மாட்டேங்குது, அது வீட்டுக்கு வர தெரிய மாட்டேங்குது. காலையில் ஒரு 6:30 இருக்கும், 7 மணி இருக்கும். நான் பால் வாங்க போகிறப்ப ரொம்ப அலப்பறை பண்ணுச்சு வெளியே போகிறதுக்கு. சரி கொஞ்ச நேரம் போயிட்டு போகுதுன்னு விட்டுட்டு போயிட்டேன். பெருசு மறுபடியும் வந்துருச்சு. அது வந்துட்டு எங்கே போனாலும் சுற்றி வந்து பெருசு பழகிக்கிச்சு. இந்த குட்டி என்ன பண்ணால் 2-3 மாடி தாண்டி அந்த பக்கம் டக்கு டக்குன்னு ஓடும். ரெண்டும் சேர்ந்துட்டு தான் ஓடுங்க. அந்த சைடு எங்கிட்ட போய் வீட்டுக்கு வர தெரியாமல் இருந்துக்குச்சு. நானும் பக்கத்து பில்டிங் அங்கங்கே வழியே இவ்வளோ நேரம் தொலாவி பார்த்தேன், எங்கேயுமே கிடைக்கல. கூப்பிட்டு பார்த்தேன். நேற்று ஒரு இடத்துல ஒரு கடைக்கிட்ட படுத்துருந்துச்சு. அங்கே போய் தொலாவி பிடிச்சி கூப்பிட்டு வந்து ஒடியாந்துருச்சு கூடவே. என்னை கண்டதே, என்னுடைய வாடை கண்டதே ஒடியாந்துச்சு கத்திக்கிட்டு. இதனாடா இங்கே கத்துன்னு பார்த்தா என்னை பூனைக்குட்டி. அப்புறம் கூட கையில் சிக்கல, கூடவே வந்துருச்சு வீட்டுக்கு. இப்போ காணோம், எங்கிட்ட போய் விழுந்துச்சு தெரியல. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியல. அதை அந்த என்னோடய மனசு எப்படி தெரியுங்களா, சின்ன அந்த பூனைக்குட்டியாக இருந்தாலும் அவ்வளோ வலிக்குது எனக்கு மனசு. இப்போ சாமி வேண்டிக்கிட்டே கிடக்குது, எப்படியாவது வந்துருமா வந்துருமா வந்துருமான்ட்டு. அது இருக்க வரைக்கும் திட்டிகிட்டு கிடந்தேன். திட்டுறேன்னா கொடுமையெல்லாம் பண்ணல, அடிக்கல பண்ணல. அது நேற்று கூட பாருங்க, வைஃபை கனெக்ட் பிடுங்கி தண்ணி அது மேலே ஊற்றி விட்டுருச்சுல்ல, அந்த பாட்டில் ஒன்று வச்சுருந்தேன். அது கூட எதுவும் சொல்லலை. இந்த டென்ஷனில் தண்ணி தீர்ந்துருச்சுங்க. தண்ணிக்கு எனக்கு கூட நான் சொல்லலை. அது அந்த பெட்டியில அத்தனை பெட்டியில் கேளுதல்ல, எதுக்குமே நான் அதுக்கு ஒன்றும் சொல்லலை. அவங்க கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்படி குறும்பு பண்ணுது அதிகமாக அப்படின்ட்டு. காலையில் போன குட்டி இன்ன வரைக்கும் வரல. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா கண்ணுங்களே, என்னால் முடியல, என்ன சொல்கிறதுன்னு கூட தெரியல. ஏதாவது ஒன்று இந்த மாதிரி வந்துச்சுன்னா ரொம்ப முடியாமல் போயிடுதுங்க எனக்கு உடல்நிலை. ஃபஸ்ட்டு இன்றைக்கி இந்த குரு பௌர்ணமி, அதனாலேயே கொஞ்சம் ப்ராப்ளம். ரொம்ப பௌர்ணமி வந்தாலும் எனக்கு ரொம்ப பாதிப்பு கொடுக்கும். அது ஒரு இது. இன்னைக்கு ஒன்றும் முடியல, உடம்புலாம் பயங்கர வெயிட்டாக இருக்கிற மாதிரி தோணும். கை காலெல்லாம் வலி, இந்த ஜாயின் பண்ணி இதெல்லாம் பயங்கர வலி. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அதை வளர்த்திக்கிட்டு தாங்க இருந்தேன் நான். இந்த மலன்லாம் கொண்டு வந்தப்போ அமேசானில் ஆர்டர் பண்ணல. சரி இது மலன்னு கொண்டு வந்து போட்டு அதை எப்படியோ பார்த்துக்கலாம், ஒரு 1000 ரூபா செலவு கம்மியாக வருமே, 1200 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டு மலன்னு மட்டும் கொண்டாந்து போட்டேன். அது நான் தான் கஷ்டப்பட்டு போய் தூக்கிட்டு வந்து ஆட்டோவில் வச்சு கொண்டாந்து கொண்டு வந்து நேற்று காய போட்டு வெயிலில் எடுத்து வச்சேன். எங்கிட்டு போய் உட்காந்துக்குச்சோ தெரியலையே கடவுளே. பசி அது அடுத்தவங்ககிட்ட போய் இருக்காது. யாருக்கிட்ட போனாலும் சாப்பாடுனா நான் வந்து பெடிக்கிரி கொடுத்ததுனால யார் வீட்லேயும் போய் சாப்பாடெலாம் கொடுத்தாங்கன்னா அது சாப்பிடாது. என்ன பண்ணுறது, எங்கிட்டு போய் பொழைக்குதோ என்ன பண்ணுறதோ தெரியல.
எங்கிட்ட ஒரு பக்கம் வந்துருச்சுன்னா பெருசு வந்துடுங்க எப்படி வேணாலும். இந்த சின்ன குட்டி ரொம்ப எனக்கு ஐயோ சொல்ல முடியல, எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குதுங்க. பைத்தியமே பிடிச்சிட மாதிரி, பைத்தியமில்ல இல்லை, அழுக வருது. இவ்வளோ நெஞ்செல்லாம் வலிக்குது, ஏன்டா இந்த பூனைக்குட்டி ஓடி போயிடுச்சா அப்படின்னு. இந்த ஃபஸ்ட்டு ஒரு பூனைக்குட்டி இறந்துக்கு இப்படி தாங்க ரொம்ப ஃபீல் பண்ணி 6 மாதம் அழுதுகிட்டே இருந்தேன். இப்போ பாருங்க, வீடே விரிச்சோன்னு இருக்குது. பெருசும் ஓடிடுச்சு வெளியே, ஒன்றுமே இல்லை, ஆள் இல்லாத மாதிரி ரொம்ப பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது எனக்கு இப்போ.